ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ நம்பிய உறவுகளாலே இன்று உன்னுடைய மனது உடைக்கப்பட்டு இருக்கின்றது. நம்பிக்கை துரோகம் என்றால் மற்றவர்கள் சொல்ல நீ கேட்டிருக்கின்றாய். ஆனால் இன்று உன்னுடைய வாழ்க்கையிலேயே அது உணரும் பொழுது உன்னுடைய மனது மிகவும் வேதனை அடைகிறது. நான் கண்டேன் அதனை. என் குழந்தையே, உனக்கு நம்பிக்கை துரோகம் என்றால் என்னவென்றே அறியாத உனக்கு வாழ்க்கையில் ஒரு கெட்டது நடக்கும் பொழுது உடன் இருப்பவர்களே துரோகத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லாமல் நீ தவித்து நின்றதை நான் அறிவேன். என் தங்கமே, இது போன்று மிகுந்த நம்பிக்கைக்குரியவர் ஒரு நம்பிக்கை துரோகத்தை செய்யும் பொழுது அவர்களின் நிலை என்னவாகும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்பிக்கை துரோகம் என்பதை விட இது பச்சை துரோகம் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்தவர்களின் வாழ்க்கையில் உன்னால் முடிந்தால் உதவிகளை செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் எந்த ஒரு பாதகத்தையும் செய்துவிடக் கூடாது. இப்படித்தானே அவர்கள் உன் வாழ்க்கையில் பாதகத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். என் தங்கமே, இது போன்று உன்னுடைய மனநிலையில் இன்று வேதனைகளை உருவாக்கியவர்களுக்கு இந்த தாயானவள் கொடுத்த தண்டனை என்னவென்று நிச்சயமாக இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீயோ இன்னமும் இவர்களா நமக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்தார்கள் என்று அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். அம்மா, நான் இதை என் வாழ்க்கையில் கனவிலும் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம். யார் என்ன செய்தாலும் இவர்கள்தான் உடன் இருப்பார்கள் என்று நினைத்த நேரத்தில் இவர்களே எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. நாம் யாரை வாழ்க்கை என்று நினைக்கின்றோமோ அவர்களே நம்மை யார் என்று தெரியாத அளவிற்கு நடந்து கொள்கிறார்களே. இப்பேற்பட்ட மனநிலையில் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. நான் செய்து கொண்டிருந்த காரியங்களை கூட இப்பொழுது நிறுத்திவிட்டேன். அடுத்த அடியை கூட என்னால் எடுத்து வைக்க முடியவில்லை. எத்தனையோ கஷ்டங்களையும் சோதனைகளையும் பார்த்து பார்த்து இப்பொழுது நம்பிக்கை துரோகத்தையும் பார்த்த பிறகுதான் உண்மையான கஷ்டம் என்னவென்பதை நான் புரிந்து கொண்டேன். இது நாள் வரையிலும் நான் அனுபவித்தது எல்லாம் கஷ்டமே இல்லை என்பதையும் நான் தெரிந்து கொண்டேன். அம்மா, இந்த நேரத்தில் எனக்கு நீ உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கும் முன்னே உன்னை தேடி நான் ஓடோடி வந்து விட்டேன். என் பிள்ளையே, என்னை பார்த்து நீ சொல்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இந்த தாயானவள் உன்னுடைய தாய் அல்லவா? நீ மனதில் நினைப்பதை நான் உடனடியாக தெரிந்து கொள்வேன் அல்லவா? நீ என்ன நினைக்கிறாய் என்பதை உணர்ந்ததால் தானே இப்பொழுது உன்னை தேடி நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, முதலில் அதிகமாக புலம்புவதை நிறுத்திவிடு. ஏனென்றால் அதிகமான குழப்பங்கள் உனக்கு தேவையில்லாத எண்ணங்களை முதலில் உருவாக்கும். அதன் பிறகு தேவையில்லாத விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக இது போன்று தேவையில்லாத மனிதர்களையும் உனக்கு ஆறுதல் சொல்கிறார்கள் என்ற பெயரில் யாரும் உன் வாழ்க்கையில் நுழைந்து உன்னுடைய மனதை கெடுப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. எத்தனையோ அதிகமாக நம்பிய உறவே இத்தனை துரோகத்தை செய்த பிறகு இனிமேல் என் குழந்தை எதை பற்றியும் சிந்திக்காதே. வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு நடக்க இருப்பதை நான் தீர்மானிக்கப் போகிறேன். யாரும் உன் வாழ்க்கையில் எதையும் செய்துவிடலாம் என்று நினைத்திருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு நல்ல பாடம் இன்று நான் கற்றுக் கொடுக்க போகிறேன். நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்களுக்கு என்ன பாடம் கிடைக்கப் போகிறது என்பதை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தனக்கு இது போல நடந்துவிடக் கூடாது என்று நினைத்து மற்றவர்கள் தலைதெறிக்க ஓடுவார்கள். அந்த அளவிற்கு அவர்களுக்கான தண்டனை கொடுக்கப்பட்டது. என் தங்கமே, நம்பிக்கை துரோகம் என்பது மிகவும் பெரிய துரோகம் அல்லவா? யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத துரோகம் அல்லவா? துரோகம் என்றால் உடன் இருப்பவர்கள் செய்வதுதான். வெளியில் இருந்து யாரும் வந்து அதை செய்வது கிடையாது. அதிலும் நம்பிக்கை துரோகம் என்பது நம்மோடு இருப்பவர்களிலேயே நீ யாரை அதிகமாக நம்புகிறாயோ அவர்களால் செய்யப்படுவதுதான். இப்பேற்பட்ட இந்த கஷ்டங்களில் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டிய கட்டாயம் உன் தாயானவள் எனக்கு இருக்கிறது. அதற்கு நான் அவர்களுக்கு கொடுக்க போகிற தண்டனை என்ன தெரியுமா? அவர்கள் நம்பிய ஒரு உறவு இனிமேல் அவர்களுக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்க போகிறார்கள். நம்பிக்கை துரோகம் என்றால் என்னவென்பதை அவர்களுக்கு காட்டப் போகிறார்கள். தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்கள் உணரப் போகிறார்கள். யார் மீது தான் அதிக நம்பிக்கையாக வைத்திருக்கிறார்களோ அவர்களே ஒரு துரோகத்தை செய்தால் அவர்கள் எந்த அளவிற்கு மனம் வேதனை அடைவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அத்தனை வேதனையை அவர்கள் இனிமேல் அனுபவிக்கப் போகிறார்கள். எனவே ஒவ்வொரு நாளும் அவர்கள் வாழ்க்கை நரகமாக அவர்களுக்கு மாறப்போகிறது. தன்னுடைய எதிரிக்கும் கூட இது போன்ற ஒரு நிலைமை வந்துவிடக் கூடாது என்று அவர்கள் வேதனைப்படத்தான் போகிறார்கள். ஏனென்றால் நம்பிக்கை துரோகம் கொடுக்கின்ற வேதனை எத்தனை பெரியது என்பதை அணுவணுவாக அவர்கள் அனுபவிக்க வேண்டும் அல்லவா? என் தங்கமே, நான் உன்னுடைய தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் உனக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கும். அம்மா உன் வாழ்க்கையில் உனக்கு துரோகங்களை செய்தவர்களை நிச்சயமாக விரட்டி அடித்து விடுவேன். யாரெல்லாம் உன் பின்னால் நின்று கொண்டு உன்னுடைய முதுகில் குத்த காத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் தலை தெறிக்க இனி ஓடுவார்கள். இனி யாராலும் உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் உன்னை நெருங்க முடியாது. எல்லாவற்றிற்கும் காரணம் நீ இந்த தாயானவளை வணங்குவதுதான்.
உன் அம்மா எதை அனுமதித்தாலும் ஒருபொழுதும் இது போன்ற துரோகத்தை அனுமதிக்க மாட்டாள். துரோகங்கள் செய்பவர்களே எதை பற்றியும் யோசிக்காமல் செய்யும் பொழுது அவர்களும் ஒரு நாள் இதை அனுபவித்து விட வேண்டும். அப்போதுதான் தான் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை அவர்கள் உணர்வார்கள். ஒருவேளை அப்படியும் உணர மறந்தால் இதுதான் அவர்களின் குணம் என்றால் அடுத்தது அவர்களை துவம்சம் செய்ய இந்த தாயானவள் புறப்பட்டு விடுவேன். என் தங்கமே, நான் உனக்காக இதையெல்லாம் செய்ய போகிறேன். இதற்கு கைமாறாக உன் தாயானவள் எனக்கு நீ என்ன செய்ய போகிறாய் என்று ஒரு முறை சொல்லிவிடு. நான் என்ன கேட்பேன் தெரியுமா? என் தங்கமே, இந்த நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்களை மீண்டும் ஒரு முறை நீ வாழ்க்கையில் நம்பிவிடாதே என்பதுதான். இப்பொழுது உனக்கு இத்தனையை செய்ய துணிந்தவர்கள் நாளை எதை வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் செய்ய துணிந்து நிற்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. யாருக்கும் வாழ்க்கையில் தீங்கு நினைக்காத உனக்கு இத்தனை பெரிய துரோகத்தை செய்ய அவர்களுக்கு மனம் வந்த பொழுது இனிமேல் எல்லாவற்றையுமே செய்ய துணிந்துதான் அவர்கள் நிற்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள், உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு தெய்வத்தை அதிகமாக நினைத்துப்பார். தெய்வத்தன்மை உனக்குள் வருவதை நீ உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை மட்டுமே நினைக்கக்கூடியவர்களாகவும் நீ இருந்துவிட்டால் போதும். தெய்வம் உன்னை அன்றி வேறு எங்கும் செல்ல மாட்டார்கள். என் தங்கமே, எல்லோரை பற்றியும் கவலைப்படுவதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னை பற்றி முதலில் சிந்தி. ஏனென்றால் இன்று நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் அன்று உன்னால் அதிக பலனை வாழ்க்கையில் அடைந்தவர்கள். உன்னுடைய உதவி தேவைப்பட்டதும் உன்னை சுற்றி சுற்றி வந்தார்கள். இப்பொழுது உன்னுடைய உதவி தேவையில்லை. உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த துணிந்து விட்டார்கள். இனி ஒருபொழுதும் இவர்களோடு உனக்கு வாழ்க்கையில் எந்த பந்தமும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு மன நிம்மதியோடு என் அன்பு குழந்தையே, நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையை நல்லபடியாக தொடர வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய தாயானவள் எப்பொழுதும் உனக்காக இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உனக்கு எத்தனை பேர் துரோகங்களை செய்தாலும் அந்த துரோகத்தில் இருந்து உன்னை தூக்கிவிட உன் தாய் நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனி உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.